Hi friends, lining blouse cutting வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து 1 மீட்டர் லைனிங் கிளாத் வந்து வச்சுருக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கிளாத் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, துணி கொஞ்சம் பத்தாமல் இருக்குது. இப்போ இந்த பத்தாமல் இருக்க துணியை வச்சு இதை எப்படி வந்து கட்டிங் பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம். துணி லைனிங் துணி வந்து ஸ்லீவுக்கு ஜாயிண்ட் வரும் அப்படின்றனால நான் எப்படி மடிச்சிருக்கேன் அப்படின்னா கரப்பகுதி கீழே வர மாதிரி துணியை வந்து மாற்றி மடிச்சிருக்கேன். நம்ம லைனிங் வந்து உள்ளே தான் போகுது, அதனால பிரச்சனை இல்லை. துணியை நீங்கள் வந்து குறுக்கு வாக்குலையும் மடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து மடித்து தைக்கிறதுக்காக வந்து நான் வந்து ஒரு துணி கம்மியாக இருக்குது அப்படின்றனால கீழே வந்து அரை இன்ச் மட்டும் லைன் விட்டுக்கிறேன். அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா பீஸ் கொடுத்து சப் பீஸ் கொடுத்து நம்ம வந்து கீழே இடுப்பு பகுதியில் மடித்து தையல் போட்டுக்கலாம். பேக்கு ஹைட்டு 14, ஷோல்டர் தையல் கரையும் சேர்த்துனா 14.5. அடுத்தது நெக் ரவுண்ட் அப்படின்றது 2.75 வந்து எடுத்துக்கிறேன். ஷோல்டர் 3 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதே அளவு இங்கே மேலே இருந்து மார்க் பண்ணிக்கிங்க. நான் வந்து ஒரு 6 இன்ச் ஆம்ஹோல் உயரம் வந்து வச்சுக்கிறேன். இங்கே என்ன அளவு இருக்குன்னு பார்த்துக்குங்க. அதே அளவை இங்கே வச்சு மார்க் பண்ணிக்கிட்டு செஸ்ட் ரவுண்ட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். செஸ்ட் ரவுண்ட் வந்து 10 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். 1.5 இன்ச் தையலுக்கு. அதே மாதிரி இந்த சைடும் கீழேயும் வந்து செஸ்ட் ரவுண்டை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிங்க. அப்புறம் இடுப்பு சுற்றளவு கரெக்டான அளவை மார்க் பண்ணிக்கலாம். பேக் நெக் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு அரை இன்ச்சை விட்டுட்டு நான் கீழே வந்து 8.5 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். மேலேருந்து செக் பண்ணோம்னா நமக்கு வந்து ஒரு 9 இன்ச் அந்த மாதிரி வந்து வரும். நெக் ரவுண்ட் வந்து 2.75 வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணது எல்லாத்துக்கும் லைன் போட்டுக்கலாம். பிளவுஸ் கட்டிங்கை ஈஸியாக பண்ண முடியும். அதனால் ரொம்ப பயந்துட்டு கட்டிங் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் எதுவும் கிடையாது. ஆம்ஹோல் வளைவுக்கு நீங்கள் பேக் நெக்குக்கெலாம் இந்த மாதிரி சிடி அல்லது ஆம்ஹோல் ஸ்கேல் வச்சுட்டு நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அப்படி இல்லைனாலும் இன்னொரு ஐடியா சொல்கிறேன். ஆம்ஹோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் இருந்து கரெக்டாக 1 இன்ச் வந்து எடுத்துக்கங்க. நான் இந்த ப்ளவுஸ்க்கு என்ன பண்ணுறேன், 1.25 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். இந்த கார்னருக்கு வந்து லைன் போட்டு நீங்கள் ஃப்ரீ ஹேண்டாக வந்து போடுறீங்க அப்படின்னா இதில் பாதி இது அப்படியே போய் இந்த வளைவு இதழோடு ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். 8.25 இன்ச் வேணும். கரெக்டாக வந்து 8.25 இன்ச் வந்து ஆம்ஹோல் ரவுண்டு கரெக்டாக. இடுப்பு சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா 7.5 வந்து வேணும். இது வந்து 7.5, 1 இன்ச் வந்து டாட் பிடிக்கிறதுக்கு, 1.5 இன்ச் வந்து நமக்கு தையலுக்கு. இப்போ இதுக்கும் இதுக்கும் ஒரு கிராஸ் லைன் வந்து போட்டுக்குங்க. இதை வந்து இப்படி கிராஸ் பண்ணி விட்டுருங்க. இதை நம்ம கட் பண்ணணும் அப்படின்றது தெரியறதுக்காக. ஆனால் இப்போ கட் பண்ண வேண்டாம், லாஸ்ட்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இடுப்பு சுற்றளவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா 8.5 வந்து இருக்குது. 8.5ல இருந்து சென்டர் வந்து எடுத்துக்குங்க. இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு. டாட்டுடைய உயரம் அப்படின்றது 4 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
இடுப்பு லூஸ் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இப்போ நீங்கள் இந்த சைடும் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா அரை இன்ச் இப்படி தையல் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இடுப்பு வந்து லூஸ் வந்து இருக்காது. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அரை இன்ச் தையல் கீழே போடும்போது இடுப்பு லூஸும் வந்து வராது. இப்போ எனக்கு இதில் எல்லா அளவும் கரெக்டாக இருக்குது. நான் இதை கட் பண்ணிக்கிறேன். அடுத்தது என்ன பண்ணலாம், நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு எப்படி நீங்கள் துணியை எடுத்துக்கலாம்னா, இப்போ இந்த சைடு தான் நம்ம பேக் வந்து கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதை என்ன பண்ணுங்க, அப்படியே இப்படி மடிச்சுக்குங்க. இப்படி மடிக்கும்போது நமக்கு ஸ்லீவ் எல்போ ஸ்லீவ் வரையும் தாராளமாக வந்து கொடுத்துக்க முடியும். இப்படி மடிச்சுட்டு உங்களுக்கு ஸ்லீவ் ஆம்போல் ரவுண்டு எவ்வளோ வருது அப்படின்றது பார்த்துங்க. இப்போ எனக்கு ஆம்போல் ரவுண்டு வந்து 8.25 வந்து இருக்குது. 8.25 இருக்குன்னா அரை இன்ச் அதிகமாக வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு 8.75ங்கிறது 9 இன்ச் கரெக்டான அளவை மார்க் பண்ணி இதை மடிச்சிட்டோம்னா துணியை வேஸ்ட் பண்ணாமல், அதாவது லைனிங் துணியை நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் மடிச்சுக்கலாம். இப்போ 9 இன்ச்சில் நான் வந்து மடிச்சிட்டேன். ஆம்ஹோல் ரவுண்டு கூட அரை இன்ச் அதிகமாக சேர்த்து கரெக்டாக துணியை மடிக்கும் போது நமக்கு என்னாகும், அந்த ஆம்ஹோல் ரவுண்டு மார்க் பண்ணி கரெக்டாக 1.5 இன்ச்சுக்கு தேவையான துணி, தையலுக்கு தேவையான துணியும் கரெக்டாக கிடைக்கும். லைனிங் துணி வந்து வேஸ்ட் ஆகாது. இங்கே ராயேஜ் இருக்குல்ல, அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச் மட்டும் லைன் வந்து போட்டுட்டேன். இப்போ நமக்கு ஸ்லீவ் லென்த் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 9 இன்ச், 8.5 ரெடி அளவு, அரை இன்ச் அதிகமாக சேர்த்து 9 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். அதே 9 இன்ச் இங்கே மார்க் பண்ணிட்டு இங்கே 3.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இங்கே மட்டும் கொஞ்சம் தூரத்துக்கு லைன் போட்டு இது வந்து ஃபுல்லாகவே நம்ம லைன் போட்டுக்கலாம். இப்போ ஆம் ஹோல் ரவுண்ட் அப்படின்றது எனக்கு 8.25 வந்து வேணும். 8.25 இங்கேருந்து கிராஸாக வச்சுட்டு மார்க் பண்ணிக்கலாம். அதில் இருந்து 1.5 இன்ச் தையலுக்கு. அடுத்தது ஸ்லீவ் ரவுண்ட் அப்படின்றது 6.5, அதில் இருந்து 1.5 இன்ச் தையலுக்கு. இப்போ இதில் இருந்து நீங்கள் வந்து ஆம்ஹோல் வளைவு வந்து எடுத்துக்கங்க. இதுலேயே கீழே கொஞ்சமாக இறக்கி ஆம்ஹோல் டெப்த்து, இன்னொரு ஆம்ஹோல் டெப்த்து சும்மா லைட்டாக வந்து ஒரு பாயிண்ட் அளவுக்கு எடுத்துக்கங்க. கையில் சுருக்கம் வந்து இருக்காது.
ஆம்ஹோல் ரவுண்டில் ஒரு சிசர் கட்டு, ஸ்லீவ் லென்த்தில் ஒரு சிசர் கட் பண்ணிவிட்டு கிளாத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு ரெண்டு பீஸில் மட்டும் இந்த ஆம்ஹோல் டெப்த் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டாவது ஆம்ஹோல் டெப்த் நேர் வந்து இதை கட் பண்ணிக்கிறேன். முன் பக்கம் தெரியறதுக்காக ஒரு சிசர் கட்டு. இப்போ ஸ்லீவ் ஜாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10 inch sleeve round armhole round வந்தாலும் ஸ்லீவ் ஜாயிண்ட் இல்லாமல் கட்டிங் பண்ண முடியும். அடுத்தது நம்ம ஃப்ரண்ட் வந்து எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்க இந்த குட்டி குட்டி பீஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நமக்கு மீதி இன்னும் இவ்வளோ துணி இருக்குது. இதில் வந்து நல்லா ஃபுல் கிராஸில் இருக்க மாதிரி நம்ம ஃப்ரண்ட் வந்து எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் வந்து இந்த கிராஸும் எடுக்கலாம், அப்படி இல்லை இந்த கிளாத்தை திருப்பி போட்டுட்டு இந்த சைடு கிராஸ் வர மாதிரியும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பேக் சைடு பீஸை அப்படியே வச்சுட்டு நீங்கள் ஃபுல்லும் சுற்றியும் வந்து ட்ரேஸ் எடுத்துக்கோங்க. இதை வச்சுட்டு அப்படியே அவுட்ரு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இந்த சைடு மார்க் பண்ணிட்டு அதே சேம் இந்த சைடும் மார்க் பண்ணிக்கிங்க. ஃப்ரண்ட் நெக்குக்கு மட்டும் கொஞ்சம் தூரம் மார்க் பண்ணிட்டு அப்படியே நிறுத்திக்கிங்க. இந்த பாக்ஸ் இருக்கு பாருங்க, இந்த பாக்ஸை அப்படியே ட்ரேஸ் எடுங்க. லைட்டாக ஸ்கேல் வச்சுட்டு நீங்கள் கீறி விட்டாலே போதும். அப்புறம் இந்த சென்டரையும் கீறி விட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பாக்ஸ் தெரியும். அப்படியே நீங்கள் இதை டிராயிங் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சென்டர். இப்போ நம்ம ஆம்போல் டெப்த் எடுக்கணும்ல, எதுவுமே பண்ண வேண்டாம். இதில் இருந்து கொஞ்சம் அப்படியே அரை இன்ச்சில் மட்டும் ஆம்ஹோல் டெப்த் வந்து எடுங்க, ரொம்ப கரெக்டாக வந்து இருக்கும், சுருக்கம் வந்து இருக்காது. இப்போ நம்ம பேக் பீஸ் எடுத்துடலாம். ஃப்ரண்ட் நெக்கு எவ்வளோ வருது அப்படின்றது பார்த்துக்கலாம். ஃப்ரண்ட் நெக் வந்து எனக்கு 6.5 இன்ச் வந்து வேணும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் நெக்லாம் ஒரு 6, 6.5 அப்படின்றது நார்மலான நெக்காக வந்து இருக்கும். இதை அப்படியே வந்து ஃப்ரண்ட்டுக்கு டிராயிங் பண்ணிட்டேன். அடுத்தது ஃப்ரண்ட் ஹைட்டு. ஃப்ரண்ட் ஹைட் அப்படின்றது இந்த ப்ளவுஸில் நான் வந்து 14 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். 14 மார்க் பண்ணிட்டு நெக் ரவுண்டு 2.75 எடுத்தோம்ல, அதை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிங்க. டாட்டுக்காக 1.5, மறுபடியும் 1.5 வந்து எடுத்துக்கிறேன். இந்த சைடு என்ன பண்ணுறேன், ஒரு 1.75 வந்து எடுத்துக்கிறேன். இந்த சைடு ஒரு 1.75 வந்து எடுத்துக்கிறேன்.
கீழே வந்து 1 இன்ச் we மாதிரி போட்டுக்குங்க. சென்டர் டாட்டோடைய உயரம் அப்படின்றது பொதுவாக 3 இன்ச் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த ரெண்டாவது டாட்ல இருந்து சென்டர் வந்து எடுங்க. இங்க இருந்தும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். 2.5, 2.75, 3 அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஆம்ஹோல் கிட்ட மட்டும் உங்களுக்கு நான் ஒரு ஐடியா வந்து சொல்கிறேன், சுருக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்காக. ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக அரை இன்ச் போட்டுருவோமா, அதை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த ஆம்ஹோலில் இருந்து நீங்கள் செக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு 5.5 இன்ச். இப்போ 5.5 இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இடத்துல வந்து இருக்குது. இந்த சைடில் ஒரு 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட்டு, இந்த சைடில் ஒரு 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் விட்டுட்டு இதில் இருந்து ஆம்ஹோல் அந்த டாட் வந்து எடுத்துக்கலாம். நான் என்ன பண்ணுறேன், ஒரு 4 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதை ஃபஸ்ட்டு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இது இந்த சைடு, இங்கே மட்டும் ஒரு 1/4 இன்ச் 1/4 இன்ச் எடுத்துக்கோங்க. எதுக்காகன்னு கேட்டால் இங்கே நல்லா டாட் பிடிக்கும்போது ஆம்போல் லூஸ் வராது, சுருக்கம் இருக்காது, இந்த சைடு துணி உங்களுக்கு அதிகமாக போகாது. இந்த சைடில் 1/4 இன்ச் மட்டும் பிடிச்சா போதும், ரெண்டு பக்கத்துக்கும் சேர்த்து 1/4 இன்ச் இருந்தால் போதும். ஆனால் இந்த சைடு மட்டும் ஒரு சைடுக்கே 1/4 இன்ச்சு, இங்கிட்டு 1/4 இன்ச், அப்போ அரை இன்ச் துணி பிடிச்சிருவோம். இந்த வளைவு வந்து பார்த்தீங்கன்னா துணி எக்ஸ்பெண்ட் ஆகும், அதுக்காக தான் நான் இந்த மாதிரி வந்து சொல்கிறேன். இதில் இன்னொரு ஐடியாவும் வந்து சொல்கிறேன். இப்போ நமக்கு செஸ்ட் ரவுண்ட் வந்து எவ்வளோ தேவை, 10 இன்ச் வந்து தேவை. 10 இதில் வச்சுட்டு 1.5 இன்ச் நமக்கு தையலுக்கு கரெக்டாக வந்து இருக்குது. இப்போ ஆம்ஹோல் ரவுண்ட் எவ்வளோ தேவை நமக்கு, 8.5 இன்ச் வந்து 8.25 இன்ச் வந்து தேவை. இப்போ இந்த டாட் வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், 5.25 இருக்குது. 5.25 இங்கே வச்சுட்டு இங்கே இது வரைக்கும் இங்கேன்னு பார்த்தா கரெக்டாக அந்த சிசர் கட்டினே நம்ம 10 இன்ச் எடுத்தோம்ல, அந்த இடத்துல கரெக்டாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஹோல் ரவுண்டு வந்து மேட்ச் ஆகுது. அதாவது இந்த பாயிண்ட்டை விட்டுட்டு இந்த ரெண்டு சைடு இருக்குது பாருங்க, இதை விட்டுறணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இங்கேருந்து செக் பண்ணுறேன். செக் பண்ணி இந்த ஃபர்ஸ்ட் டாட் கிட்ட பார்த்தா எனக்கு வந்து 5.25 இருக்குது. இந்த 5.25 நடு டாட் விட்டுட்டு அடுத்த டாட் கிட்ட வந்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு செக் பண்ணும்போது எனக்கு வந்து 8.25 இன்ச் வந்து வேணும். 8.25 இன்ச் வந்து கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரியும் நீங்கள் ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இங்கே அரை இன்ச் நம்ம பிடிக்கிறனால தான், அதாவது அரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக பிடிங்க. அப்படி பிடிக்கும்போது ஆம்ஹோல் ரவுண்டு கரெக்டாக மேட்ச் ஆகும், சுருக்கம் வந்து இருக்காது. அதுக்காக ஆம்ஹோல் ரவுண்டையும் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ எனக்கு எல்லா அளவும் கரெக்டாக இருக்குது. ஆனால் ஷோல்டர் லூஸ் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு 1/4 இன்ச் வந்து கிராஸ் பண்ணிக்கிறேன். ஷோல்டர் பக்கம் மட்டும் பண்ணுங்க. 7 இன்ச்சு ஃப்ரண்ட் நெக்கு வருதுன்னா அப்போ நீங்கள் முன் பக்கமும் கொஞ்சம் சேர்த்து பண்ணிக்கிங்க. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கிராஸாக வரும் கட் பண்ணும்போது.
அடுத்தது இப்போ நமக்கு முன்பக்கம் பட்டியுடைய சுற்றளவு எவ்வளோ வேணும். இப்போ பேக் சைடு இடுப்பு சுற்றளவு நம்ம 7.5 வந்து எடுத்தோம். ப்ளஸ் அது கூட என்ன பண்ணோம், 7.25 7.5 வந்து வந்தது. ஒரு இன்ச்சு டாட்டுக்கு சேர்த்து 8.5 வந்து மார்க் பண்ணோம். இப்போ ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 7.5 இருந்து அரை இன்ச் மைனஸ் பண்ணி 7 இன்ச் நமக்கு வந்து வேணும். இப்போ 7 இன்ச் அப்படின்றது இந்த கிராஸ்ல எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். 3.25 இருக்கு. 3.25 இந்த சைட்ல இருந்து இங்கே பார்க்கும்போது 7 நமக்கு எங்கே வருது, இங்கே தான் வருது. இப்போ நான் 7 கிட்ட மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. 7 இங்கே வருது. அதுல இருந்து 1.5 இன்ச் தையல் அப்படின்றது நமக்கு இங்கே தான் வந்து வருது. அப்போ இவ்வளோ துணி நமக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக வந்துருக்கு. அதையும் நம்ம கிராஸ் லைன் போட்டு கட் பண்ணி விடும்போது நமக்கு பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக போய் மேட்ச் ஆகும். இப்போ இதுல இருந்து கொஞ்சம் கிராஸ் லைன் போட்டு இதையுமே கிராஸ் அடிச்சுக்குங்க. இதையும் நம்ம கட் பண்ணணும். ஏன்னா நம்ம முன்பக்கம் பட்டி சுற்றளவு பிளவுஸ்ல என்ன வருதோ அந்த அளவை தான் நம்ம இதில் வந்து மார்க் பண்ணுறோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 3.25 வந்து இருக்கு. 3.25 வருது. இப்போ அந்த 3.25 இருந்து இந்த சைடு வந்து 7 இன்ச் எங்கே இருக்குது அப்படின்றது பார்த்துக்கலாம். 3.25 இருந்து 7 இன்ச் அப்படின்றது இது வரைக்கும் எனக்கு வந்து எவ்வளோ வருது, 7 இன்ச்சு. இதை நீங்கள் இப்படி 1ல இருந்து செக் பண்ணாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச் வந்து இருக்குது. அப்போ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முன்பக்கம் பட்டி சுற்றளவு அப்படின்றது 7 இன்ச் வந்து வேணும். 7 இன்ச்சுக்கு நம்ம வந்து எடுத்துட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் தையலுக்கு இது எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை கட் பண்ணி விட போகிறோம். எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கட் பண்ணிட்டோம். இப்போ பேக் சைட்லையும் நமக்கு இந்த எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்கு பாருங்க, நம்ம கிராஸ் லைன் வந்து போட்டு வச்சிருக்கோம்ல, அதையுமே இப்போ நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதையும் கட் பண்ணிட்டோம். கீழே மடிச்சு தைக்கிறதுக்காக ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பட்டி அளவு வந்து எடுக்க போகிறோம். ரெண்டு பீஸையும் ஈவனாக கரெக்டாக வந்து வச்சுக்குங்க. வச்சுட்டு நம்ம பட்டியுடைய சுற்றளவு வந்து எடுத்துக்கலாம். மீதி எக்ஸ்ட்ரா இருக்க பீஸில் இந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் பீஸ்க்காக வந்து எடுத்துக்கலாம். எப்பயுமே பட்டன் பீஸ் இந்த பேக் நெக்கு கட் பண்ணதுலேருந்து எடுங்க. இதில் இருந்து நம்ம செக் பண்ணும்போது 8 இன்ச் வருது. 1 இன்ச் அதிகமாக சேர்த்து 9 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இது நமக்கு 2.5 இன்ச் இருந்தால் போதும். அதனால கொஞ்சம் அதிகமாக இருக்குது 1/4 இன்ச், அதை கட் பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மீதி இருக்கிற பீஸில் தான் நம்ம வந்து பட்டி வந்து எடுத்துக்க போகிறோம்.
நமக்கு பட்டி எவ்வளோ இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். இந்த சைடில் வந்து 3.25 இருக்குது. 3.25 இங்கே வச்சுட்டு இந்த லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா 9, அரை இன்ச் அதிகமாக சேர்த்துனா 9.5 இன்ச் நமக்கு பட்டிக்கு வேணும். இந்த ஃபோல்டிங்லேருந்து நான் 9.5 இன்ச் இங்கே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இது வந்து நம்ம பட்டிக்காக வந்து எடுத்துக்கலாம். கீழே வந்து கொஞ்சம் அன்னியவனாக இருக்குது, இதை லைன் போட்டு கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ கீழே மடித்து தைக்கிறதுக்காக அரை இன்ச்சில் மட்டும் லைன் போட்டுக்கலாம். பட்டி வந்து நமக்கு 9, அரை இன்ச் அதிகமாக சேர்த்துனா 9.5 இன்ச் வந்து வேணும். 9.5 இன்ச் எடுத்துக்கலாம். 3.25 அந்த கிராஸ் எடுத்தோம்ல, அதாவது இந்த கிராஸ் எடுத்தோம் பாருங்க 3.25, அந்த 3.25 ரெண்டாவது பட்டி ஹைட்டுக்காக இங்கே மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ அடுத்தது ஃபர்ஸ்ட் பட்டி உயரம் இங்கே ஒரு அரை இன்ச்சு, இந்த சைடில் ஒரு அரை இன்ச்சு, இந்த சைடில் ஒரு அரை இன்ச்சு. இப்போ ஃபஸ்ட்டு பட்டி ஹைட் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. 3.25. ஃபஸ்ட்டு பட்டி ஹைட் எவ்வளோ இருக்குது, 3.25 இங்கே வச்சுட்டு இதை மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பட்டி ஹைட் கம்மியாக தான் இருக்கும், நம்ம வந்து 2.5 எடுத்துக்கலாம். மூணாவது பட்டி உயரம் நமக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். 2.5 தான் வந்து வருது. அதனால நான் என்ன பண்ணுறேன், இன்னும் கொஞ்சம் இதில் கிராஸ் ஏற்றிக்கலாம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா பட்டி கொஞ்சம் அந்த சைடில் மேலே ஏறும்போது கப்புக்கு வந்து அழகாக இருக்கும். இப்போ மூணாவது பட்டி ஹைட்டும் வந்து 3.25 வந்து வருது. பேக் சைடு அப்படின்றனால நம்ம கட் பண்ணோம், ஃப்ரண்ட்டாக இருந்தால் கட் பண்ணக்கூடாது. இதை வந்து சிசர் கட் பண்ணிக்கிங்க. இதில் அப்படியே இன்னொரு பட்டியும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். மீதி இருக்க பீஸில் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது மெயின் கிளாத் வந்து எடுத்துக்கலாம். மெயின் கிளாத்தில் எனக்கு டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன் வந்து சிங்கிள் வே, அதாவது ஒன் வேலேயே வந்து இருக்குது. அதனால துணியை வந்து எப்படி மடிக்கணும்னா நான் இப்படி தான் மடிச்சுக்கணும், வேற வழி இல்லை. இல்லை ஃப்ளவர் டிசைன் இந்த பக்கம் தான் மேல் பக்கமாக வந்து இருக்கிறனால துணியை இப்படி தான் மடிக்கணும். இதை வந்து இப்படி குறுக்க மடித்தோம்னா என்ன ஆகும், நமக்கு இப்படி மடிக்கும்போது கொஞ்சம் துணி பத்தும். ஆனால் பூவெல்லாம் வந்து வேற மாதிரி மாறி தலைகீழா அந்த மாதிரி இருக்கும். அதனால அப்படி மடிக்க முடியாது, வேற வழி இல்லை. இப்போ என்ன பண்ணலாம், ஓப்பன் பண்ணிட்டு நம்ம இந்த மாதிரி மடிச்சுக்கலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் தான் நமக்கு வந்து ஸ்லீவ் வந்து வரும். ஏன்னா ஸ்லீவில் இந்த பார்டர் வருது, அதுக்கப்புறம் தான் வந்து இந்த டிசைன் வந்து வருது. அதனால் இந்த பார்டர் ஸ்லீவுக்கு கொடுக்கணும் அப்படின்றனால ஸ்லீவை வந்து ஃபஸ்ட்டு இதில் வச்சு கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவை ஓப்பன் பண்ணி வைக்கும்போது ரொம்பவே வந்து துணி பத்தாமல் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, இதை நேராகவே வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும், துணி பத்தாமல் இருக்கட்டும், லாஸ்ட்டாக ஜாயிண்ட் போட்டுக்கலாம். அடுத்தது மீதி இருக்கிற இந்த துணியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பேக் பீஸ் வந்து வச்சுக்கலாம். அடுத்தது ஃப்ரண்ட் வந்து வச்சுக்கலாம். பட்டி வைக்கிறதுக்கு மட்டும்தான் துணி இருக்கும் போல், நமக்கு இன்னும் ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு வேறு கொஞ்சம் துணி வந்து தேவைப்படும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம கரெக்ஷன் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதெல்லாமே நான் கரெக்டாக வந்து வச்சுட்டேன். கரெக்டாக துணி இருக்குது, பத்தும் பத்தாமல் அப்படி தான் துணி இருக்குது. ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு இதில் இருக்க துணியும் பேக் சைடில் நம்ம கட் பண்ணுவோம்ல நெக்கு, அந்த துணி இதெல்லாம் வச்சு தான் வந்து ஸ்லீவ் ஜாயிண்ட் வந்து போடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.